விடுதலை சிறுத்தைகளோட வாக்கு அப்படியே இருக்குமாப்பா?
இல்லை, அதை வந்து பெரும்பாலான வாக்குகளில் வந்து சரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன்னா ஒரு கொள்கைக்காக ஆரம்பிப்பேன் சார். அதை நோக்கி அது பயணிக்கணும், அந்த மக்களுக்காக பாடுபடணும். இப்போது திமுக ஆட்சியில் இத்தனை இத்தனை பட்டியலின மக்கள் வந்து மீதான தாக்குதல்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக காலத்தை விட அதிகம். அதிமுக காலத்துலையும் நடந்தது, அதை விட திமுக ஆட்சியில் மிக பெரிய அளவில் நடப்பது.
மிகச் சரியாக சொல்கிறீர்கள்.
அவர்லாம் என்ன வந்து ரிலீஃப் வாங்கி கொடுத்துருக்காரு, அந்த பிரச்சனைகள்ல என்ன நடவடிக்கை? நீங்கள் திரௌபதி அம்மன் கோயில் மேல்பாதியில் இருக்குல்ல,
சீமான் தான் ஏன் அதை கையில் எடுத்து பெருசு பண்ணாரு?
சரி, அந்த பிரச்சனை இன்னும் தெரில. ஓகேங்களா? இப்போ திரும்ப வந்து அங்கே போகும்போது அந்த மக்கள் வந்து அனுமதிக்கலை. ஃபார் எக்ஸாம்பிள் தான் அதை சொல்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்
ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றன.
எல்லாம் நீங்கள் பேசுனீங்க, முற்போக்கு பேசுனீங்க, பெரியார் பேசுனீங்க, சமூக சீர்திருத்தம், சமநிலை சமூகம், சாதிய தீண்டாமை ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வுகள் மறுப்பு எல்லாம் தான் பேசுனீங்க. ஆனாலும் ஆதி தமிழ்குடி ஊராட்சி மன்ற தலைவராக வந்தால் உட்கார நாற்காலி இல்லை. இந்த நூற்றாண்டில் இவ்வளவு அறிவு வார்ந்த சமூகம்ங்கிறோம். எல்லாம் நேரம் உள்ளங்கையில் உலகத்தை வச்சு பார்த்துருக்கான். எங்களுக்கு மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே போய் கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை, தனித்தனி சுடுகாடு. இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு? செத்தவன்னா எங்களை புதைக்க ஒரே இடம் இல்லை, ஒரே குடியிருப்பு இருக்குது, எல்லாரும் ஒன்றா குடியிருக்கிறான். அதான் செத்தவன்னா பணத்தை புதைக்க தனித்தனியாக வச்சுக்கிறேன். இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான். ஈழத்தில் இந்த நிலையை மாற்றி காட்டினார். என்ன மேல்பாதியில் என்ன என்ன சொல்லு? எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்கிறாரு, உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் குவித்து தான் நம் வணங்குறோம். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும். மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. இது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேரறிஞரெல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், வள்ளுவ பெருமகனார், அவ்வை மூதாட்டி, சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க. பாரதி பாடினா, பாரதிதாசன் பாடினா, பயன் என்ன இருக்கு? பயன் என்ன இருக்கு? கோயிலில் ஒன்றா போய் உட்காந்து சாமி கும்பிட முடியல. இவ்வளோ பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்துருக்கு, பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது. ஆனால் வெளியில் வந்து பயங்கரமாக முற்போக்குங்குது, சீர்திருத்தம்ங்குது. அங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள புத்தகத்தோட போகாமல் கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான். சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல். அப்போ எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாற்றும் நினச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நஞ்சு விழுந்தது எப்படி? கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பார்க்குற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள எப்படி வருது? அப்போ கல்வி எதை போதிக்குது? அவன் வாழுகிற சமூகம், அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை உருவாக்கியிருக்கு? அந்த துணிவு எப்படி வருது? கத்தி எடுத்துகிட்டு போய் தன்னை வயதை ஒத்த சக மாணவனை வெட்டிடலாங்கிறத எப்படி வருது? எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாருங்க. ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாருங்க. எல்லா பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதைப் பொருள் இருக்கு. கஞ்சா சாக்லேட் விற்கிது, மிட்டாய் விற்கிது.
திரவ மது மட்டும் இல்லை, எல்லா வழியிலையும் போதை இருக்குது. இப்போ இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது. இந்த அரசு அதை பற்றி கவலையும் படுறதில்ல, ஒன்றும் படுறதில்ல. சட்டம் இருக்குது, அதில் ஒழுங்கு இருக்கா? சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கா? சட்டம் இருக்குது, அதில் ஒழுங்கு இருக்கா? ஒழுங்கு இருக்கா? ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்கிறாங்களா? சொல்கிறாங்களா? சொல்லு. தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையில் 3 பேரை சுட்டு கொன்னீங்களே, ஏன் கொன்னீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஏன் கொன்னீங்க? 63 பேர் சாராயம் காய்ச்சி செத்து போயிட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி. அவர் திருப்பி 90 நாளில் பிணையில் வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சுறாரு. எந்த துணிவில் காய்ச்சுறாரு? ஒன்றும் செய்யாது. ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது. நீங்கள் செஞ்சிட முடியுமா? அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா? அந்த துணிவு எப்படி வருது? அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன? அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க, காவல்துறை அதிகாரியை, அதான் மாவட்ட காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றுவாங்க. அதுதான் எல்லா குற்றங்களுக்கும். மயிலாடுதுறையில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்கிற 2 பிள்ளைகள், அதில் ஒரு பிள்ளை என் கட்சி, எங்களுடைய பிள்ளை, 2 பேரையும் வெட்டியே கொன்னுட்டான். என்ன நடவடிக்கை இருந்திருக்கு? அதே தான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம், அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம். அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அதுக்கு எதுவுமே தெரியாது, அரசுக்கு எதுவுமே தெரியாது. பாவம் அந்த அங்கே இருக்க காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே. ஏன்னா அவங்க தான் ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்கிறது எல்லாம் அவங்க தான். இது அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இது என்ன பண்ணு? இதெல்லாம் நான் இல்லை, நீங்கள் இல்லை, இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலைகுனியன். இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டில் ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பி சாமியை ஒன்றா நின்று கும்பிட முடியல. அவ்வளவு சாதியை தீண்டாமையும் அவ்வளவு ஒரு இது இருக்குது. ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன், நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மனநோயை தவிர வேற என்னவா இருக்க முடியும்? என்னவா இருக்க முடியும்? பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கு பாருங்க. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீயும் நானும் 10 மாதம் தான்னு தாத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான். எவ்வளவு பேர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானேங்கிறார் புரட்சி பாவலர். சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிறான். அவன் என்ன எதுக்கு சொல்றான்? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல்விதையை நெஞ்சில விதைப்போன்னு நினச்சி தான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான். ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல? அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினச்சான் பாரதி. அது இப்படி வந்து நிற்கிது.
ஆனா இந்த மேல் பாதி வந்து கோயிலை திறக்கலாட்டி நீங்க போராட்டம் நடத்துன்னு அறிவிச்சிருந்தீங்க. கோயிலை திறந்து ஒரு பிரச்சனை ஆயிட்டு
அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கிறதுக்காக தான் அவங்க அறிவித்தாங்க. ஒரு அரசு இவ்வளோ வலிமை பெற்று, இதை விட கொடுமை
இல்ல, இந்த பிரச்சனைக்கு நீங்க அங்க போய் பேச்சுவார்த்தையோ இல்ல சமாதானப்படுத்த முயற்சி
பேச்சுவார்த்தை செய்கிறதுக்கு என்ன இருக்குது இங்கே?
நீங்க களத்துக்கு நேரா போக வாய்ப்பு இருக்கா?
இப்போ இந்த ஆட்சி, ஆமாம் போவேன். அது என்ன, இந்த ஆட்சியாளர்களை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்டை குறி வைக்கும். நாட்டை பற்றி கவலைப்படாது, மக்களை பற்றி கவலைப்படாது. இப்போ இங்கே இதை பண்ணால் இந்த சாதி ஓட்டு போயிடும், இங்கே போனால் இந்த சாதி ஓட்டு போயிடும். அதே தான் வேங்கை வாசல்லையும் அதே தான் பண்ணிச்சு, அதை பண்ணிச்சு. இப்போ நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டார். அந்த சுடுகாட்டு வழியே அவர் உடலை எடுத்துகிட்டு போக விடலை. அது ரொம்ப கலவரமாச்சு. அப்போ மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதை தாரேன், அதில் கொண்டு போங்கன்னு தான் சொன்னார். வெளியே போங்க, யார் தடுக்கிறான்னு பார்ப்போம்னு சொல்லு. இப்போ அரசே தீண்டாமையை வச்சிருக்கு. இது நினச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்கள்? வாக்கு செலுத்துறதுக்கு துணை இராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு, காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பாக வாக்கு செலுத்த வைக்கிற நீங்கள் எங்களை பாதுகாப்பாக வழிவிட வைக்க முடியாத. அப்போ எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குது? எதுக்கு தான் அதிகாரம் இருக்குது? எதுக்கு பேசுகிறீங்க நீங்கள்? பெரியார் தான் சமூக சீர்திருத்தம் செஞ்சு விட்டார், சாதியை ஒழிச்சு விட்டார், முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுனீங்க. எங்கே இருக்குது இது? ஒரு கோயில் வெளியில் தெரியுது, எத்தனை கோயில் இப்படி பூட்டி கிடக்கு? சும்மா இது ஒரு